என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப அற்புதமான பதிவு, ரொம்ப எளிமையான பதிவு. என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, பெண் ஒரு பெண்ணை வந்து எப்படி நம்ம வந்து வசியம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடிய விஷயம். அதனால தேவையில்லாத விஷயத்துக்காக பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? ஏன்னா அதனால் அவருடைய பாதிப்பை நீங்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தாங்க. இது சித்தர்கள் கொடுத்தது. சித்தர்கள் கொடுத்த முறைகள் வந்து ரொம்பையும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மனிதன் சரியாக வாழ்வதற்கு வழிகாட்டி தந்தவர்கள் வந்து சித்தர்கள். எந்த பாதையில் நடந்தால் என்ன வழியில் நீ வந்து அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை காண் காண்பித்து தந்தவர்கள். அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சித்தர்கள் வழிபாட்டு முறை தான். ஏன்னா சித்தர்கள் தான் நமக்கு வந்து மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு அளிப்பதற்கான நிறைய விஷயங்களை சொல்லி தந்திருக்காங்க. சித்தர்களை பற்றி பேசணும்னா நம்ம வந்து நிறைய பேசலாம். சரி, நம்ம இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவு வந்து பயன்படுத்துவங்க, ஆனால் வந்து தவறான விஷயத்துக்காக பயன்படுத்தாதீர்கள். ஏன்னா அதனுடைய பிரதிபலிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகளே ரொம்ப வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்வதற்கான ஒரு விஷயத்தை தான் நம்ம கொடுக்கறது. சும்மா ஏனோ தானோன்னு ஒரு பதிவு நம்ம கொடுக்கறது கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். நான் சொல்லக்கூடிய அதே முறையை நீங்கள் கரெக்டாக பின்பற்றினா நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். எந்த இடத்துல ஒரு மைனஸ் இருக்காது. எதற்காக நான் இவ்வளவு பதிவுகள் வந்து ஓப்பனாக கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, அதையும் நல்லா தெரிஞ்சிடணும். நிறைய நபர்கள் வந்து அவ்வளோ ஒரு மன கஷ்டத்துலையும் ஒரு ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் கலந்து கஷ்டப்படுறாங்க. அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் தான் நம்ம சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோமே தவிர, சும்மா ஏதோ ஏனத்தானு ஜாலியாக சுற்றிக்கிட்டு ஒரு பொண்ணை வசியம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி அந்த காரியத்துக்காக நான் கொடுக்கல. அப்படி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய பிரதிபலிப்பு ரொம்ப மோசமாக இருக்கும், சரிங்களா? நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போ கணவனை விட்டு மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இல்லை மனைவியை விட்டு கணவன் பிரிஞ்சிருக்காரு, இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையினால ஒரு நபர் பிரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் இதை என்ன செய்யலாம், பயன்படுத்தலாமே தவிர நீங்கள் தேவையில்லாத எண்ணத்துக்காக நீங்கள் இதை பயன்படுத்தினீங்கன்னா இதனுடைய பிரச்சனை ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன் நான் இவ்வளோ தூரம் அந்த பிரச்சனையை பற்றியே நான் சொல்கிறேன்னா, சில நபருக்கு அதை பற்றி தெரியாது. ஏதோ நான் யூடியூப்பில் பார்த்தேன், நான் அப்படி பண்ணினேன், இப்போ எனக்கு பிரச்சனை ஆயிட்டு அதுக்கு நான் என்ன சொல்யூஷன் பண்றது? அது சொல்யூஷனே கிடையாது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்குது. பதிவு பார்க்குறீங்க, ஓகே, நல்ல விஷயத்தை பயன்படுத்துங்க, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சித்தர்களும் ஞானிகளும் நல்ல விஷயத்துக்காக தந்த விஷயங்கள் தான் அவ்வளவுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நல்ல விஷயத்துக்கு பண்றதுல எந்த ஒரு பாவமும் வராது. நீங்க அதே இது தேவையில்லாத விஷயத்துக்கு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய பாவம் உங்களுக்கு தான். பாவம் மட்டும் இல்லை, அதனுடைய இதே நீங்க வந்து சமாளிக்க முடியாது. சரி, சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த முறையை நான் இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ல என்ன ரீசனுக்காண்டி சொல்லேன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது புரியாது. அதே மாதிரி வீடியோவை என்ன செய்யுங்க, அடிச்சு விட்டு பார்க்கும்போது லாஸ்ட் எண்டு வரை பார்த்துக்கிட்டு என்ன ஒன்றுமே புரியலையே, முதல்ல இருந்தே பாருங்க, ஆரம்பத்துல இருந்தே கடைசி வரை பாருங்க. நான் ஏதாவது ஒரு இடத்துல ஒவ்வொரு விஷயங்கள் நான் கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது அது வந்து சக்ஸஸ் ஆகாது. அதனால தான் வீடியோவை அத்தை வரை கடைசி வரை பாருங்க, சரிங்களா? நம்ம சேனலை மறக்காம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணது யாருக்கு பண்றீங்கன்னா, இதே மாதிரிப்பட்ட பாதிப்புல இருப்பாங்க பார்த்தீங்களா, பிரச்சனையில இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, பதிவை பார்ப்போம். முடிஞ்ச நபர்கள் தைரியமா செய்யுங்க, ஒண்ணுமே கிடையாது, சரியா? சரி, பதிவுக்குள்ள போயிடும். இது வந்து ஒரு மை விஷயம்தான், சரிங்களா? இந்த மை விஷயம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை முடிஞ்சு உங்களுக்கு வளர்ப்பிறையா இருக்கக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையோ அன்னைக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளாக பார்த்து காலையில எடுத்துடுங்க. அன்னைக்கு வந்து தொட்டால் சுருங்கி, தொட்டால் சுருங்கி, தொட்டால் சினிங்கின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த தொட்டால் சினிங்கி இல்லைன்னா தொட்டால் சுருங்கி அந்த செடிக்கு அதுலேயும் வந்து ரெண்டு டைப் ஆஃப் செடி உண்டு. அந்த தொட்டால் சினிங்கிலே ரெண்டு டைப் ஆஃப் உண்டு. கொஞ்சம் நீங்க மலை பிரதேசம் போயிட்டீங்கன்னா அதனோட இலை வந்து பெரிய இலையா இருக்கும், சரிங்களா? அதே இது இங்க நம்ம கிராமப்புற சைடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இலையா இருக்கும். தொட்டாலே அது வந்து என்ன செய்யும், தொட்டால் சுருங்கி. இந்த தொட்டால் சுருங்கி செடிக்கு முறையா நீங்க என்ன செய்யணும்னா காப்பு கட்டணும். முறையா காப்பு கட்டி அதுக்கு வந்து என்ன செய்யணும், கரெக்டா சாப விமோசனம் கொடுத்து மூலிகை காப்பு கட்டோடைய முறை அவ்வளவுமே நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது கணபதியை வணங்கிவிட்டு, குருவை வணங்கிட்டு, இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாம் வணங்கிட்டு தான் நீங்கள் ஒரு விஷயமும் பண்ணணும். அது ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன். ஏன்னா பதிவு எல்லா பதிவுகளிலும் எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா பதிவு ரொம்ப லென்த் ஆயிரம், உங்களுக்கும் போர் அடிச்சு போயிடும். அதனால நான் ஷார்ட்டாக சொல்லிட்டு போகிறேன். ஆனால் அதற்கான முறைகள் இப்படிதான் பண்ணணும், சரிங்களா? அந்த முறையை காப்பு கட்டி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி எந்த பெண்ணை வசியம் செய்யணுமோ அந்த பெண்ணினுடைய காலடி மண்ணு கண்டிப்பா வேணும்.
சரியா? இல்லாமல் இந்த காரியம் பண்ண முடியாது. நீங்கள் கமெண்ட்ல போய் கேட்காங்க, ஐயா காலடி மண் கிடைக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்னுட்டு. கண்டிப்பாக வேணும், காலடி மண் எடுத்துடுங்க. அதுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா அருணை. அருணைனா இந்த ஓந்தாங்கனாங்க, அந்த சாரி தோப்பு கட்டங்கள்ல தெரியும், அரணைம்பாங்க. அந்த பாம்பு கணங்க நெளிஞ்சிட்டு கிடக்கும், கட்டையாட்டு கிடக்கும், பெருசாக கிடக்கும், நீளமாக கிடக்கும், ஒரு மாதிரி நெளிஞ்சிட்டு இருக்கும். அதனுடைய வால் இதுக்கு வேணும். சரியா? இந்த மூணையும் எடுத்து என்ன செய்றீங்கன்னா கருக்குறீங்க. சரியா? நல்லா வந்து சட்டியில போட்டு கருக்கி எடுக்கிறீங்க. கருக்கினா அந்த மண், அரணை வே அரணையுடைய வால், இந்த தொட்டால் சிடுங்கியுடைய வேர். சரியா? இந்த மூணையும் என்ன செய்றீங்க, நல்லா போட்டு சட்டியில கறக்குங்க. சட்டி ஒரு ஏதாவது ஒரு மண் சட்டி எடுத்துடுங்க, நல்லா தீயை போட்டு நல்லா கருக்கி எடுங்க. கருக்கி எடுக்கும்போது அது கறி கொட்டை கணங்க கிடைக்கும். அதை லைட்டாக பவுடராட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து என்ன செய்யுங்க, மை பக்குவத்துக்கு நீங்கள் இனி அடுத்து அரைக்கணும். அதுக்கு கூடால என்ன செய்யணும்னா ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, மல்லிகை அத்தரு, சரிங்களா, பச்சை கற்பூரம், இதெல்லாம் போட்டு என்ன செய்யுங்கன்னா நல்ல மை பக்குவத்துக்கு அரைங்க. சரியா? அரைச்சி எடுக்கும்போது நல்ல மை போல கிடைக்கும். அதுக்கு அடுத்தால என்ன பண்றீங்கன்னா ஒரு செப்பு தகடு ஒன்று எடுத்துடுங்க. செப்பு தகடு ஒன்று எடுத்துடுங்க. ஒரு சின்ன சைஸ் போதும், ஒரு மூணுக்கு மூணு சைஸ் இருந்தாலே போதும். சின்னது எவ்வளவு தூரம் சின்னதாக எடுக்க முடியுமோ எடுத்துடுங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன எழுதணும்னா, எந்த நபரோ, இப்போ வந்து ஒரு நபருக்கு இன்னொரு நபர் வசியமாகணும், ஒரு பெண் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வசியமாகணும்னு வச்சுடுவோமே. அப்போ வந்து முதல்ல என்ன செய்றீங்க, அந்த ஆணுடைய பெயர், அந்த ஆணுடைய பெயருக்கு மேலே தாயார் பெயர், தாயார் பெயர் போட்டு இன்னார் மகன் இன்னாருக்கு எந்த பெண் வசியமாகணுமோ அந்த பெண்ணினுடைய தாயார் பேர் போட்டு அதுக்கடுத்துல என்ன செய்றீங்க, இந்த பெண் அந்த தாய் அந்த சாரி அந்த பெண்ணினுடைய தாயார் பேர் போட்டு அதுக்கடுத்துல அந்த பெண் பெயரை போட்டு இவங்க வந்து வய நமசி வய நமசி அப்படிங்கிறத மட்டும் எழுதிக்கிட்டு நீங்கள் அரைச்சி வச்சிருப்பீங்களா மை, அதை வந்து அந்த எந்திரம் ஃபுல்லாகவே வரைஞ்சிருங்க. எந்திரம் வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும், எந்திரத்தை சுத்தி பண்ணி எந்திரத்தை சாப நிவர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் எந்திரத்தை எழுதி அதற்கு பிறகு என்ன செய்யுங்க, இந்த இதை மைய அழகா இதாக்கிங்க. சரிங்களா? மேலே வந்து லைட்டாக பூசி விட்டுடுங்க. பூசி விட்டுட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி என்ன செய்யுங்க, கிழக்க பார்த்து இருங்க. நீங்கள் வந்து வடக்க பார்த்து இருங்க, கிழக்க பார்த்து என்ன செய்யட்டு விளக்கு இருக்கட்டும். விளக்கத்துக்கு விளக்கு அடியில் அந்த வெளிச்சம் படாத அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த தகடை வச்சுக்கிட்டு அந்த மையெல்லாம் அதில் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ வாங்கிடுங்க. வாங்கி வச்சு அந்த மல்லிகைப்பூ மேலே அழகாக தூத்தி விட்டுடுங்க. இல்லை கெட்ட முடிஞ்சாலும் கட்டி போட்டாலும் ஒன்றும் இல்லை. சரி, அந்த மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வைங்க. படப்பு ஒன்றும் போடண்டாம். ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மோகினி மந்திரத்தை என்ன செய்யணும், ஒரு மூவாயிரம் உச்சாடனம் போடணும். மூவாயிரம் போட்டாலும் சரி, அதுக்கு மேலே உங்களுக்கு போட எவ்வளவு தூரம் போடுறீங்களோ அவ்வளோ தூரம் அது பவராக வேலை செய்யும். சரியா?
அதே மாதிரி எந்திரமும் சரிதான், மூலிகையும் சரிதான். சாப நிவர்த்தி பண்ணும்போது ப்ராப்பராக சாப நிவர்த்தி பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி சில நபர்கள் வந்து சும்மா ஏதோ ஏனா தானோன்னு பிடிங்கிட்டு வந்துடுவாங்க, அதற்கு பலி கொடுத்து. அதே மாதிரி எந்திரத்துக்கும் சரிதான், எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணும் போதும் எவ்வளவு தூரம் நீங்கள் அதிகமாக மந்திர உச்சாரணம் போட்டீங்களோ அவ்வளவு தூரம் வேலை செய்யும். நீங்கள் பிராண பிரதிஷ்டை மந்திரம் வந்து எப்பவுமே அதிகமாக போடணும், அப்போதான் அதனுடைய உயிர் தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதை முதல்ல நல்லா புரிஞ்சுடுங்க. எப்பவுமே பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை அளவுக்கு அதிகமாக நீங்கள் போட பழகிடுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தால என்ன செய்யுங்க, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இது வந்து மோகினி மந்திரம். எப்பவுமே நீங்கள் அடுத்தவங்களுக்கு பண்றீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, உடற்கட்டு திசைக்கட்டு போட்டுக்கிடுங்க. போடாமல் நீங்கள் பண்ணாதுங்க இந்த காரியங்கள். மோகினி மந்திரங்கிறது உடல்ல வசக்கேடாக மாட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப வந்து மோசமான சூழ்நிலையை உருவாக்கும். அதனால அடுத்தவங்களுக்கு பண்றீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, உடற்கட்டு போட்டுக்கிடுங்க, சரியா? மோகினி மந்திரம் சொல்றேன் பாருங்க. ஹரிவோம் ஸ்ரீ ரீம் சர்வலோக மோகினி வாவா ஐயும் கிளியும் சிவசிவா மோகினி வாவா நசி நசி மசி மசி சுவாகா. மந்திரம் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்க, ஒரு மூவாயிரம் தடவை உச்சாடனம் போடுங்க. அதுக்கு மேலே போட முடிஞ்சனாலும் போடுங்க. ஏன்னா மந்திரம் சின்ன மந்திரம் தானே, நீங்கள் போடலை ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால நீங்கள் என்ன செய்யலாம், கண்டிப்பாக போடலாம். ஆனால் வந்து இதில் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தேவையில்லாத காரியத்துக்கு பயன்படுத்தாதுங்க, சரிங்களா? பயன்படுத்தினா அதனுடைய பிரதிபலிப்பு என்ன செய்யும், வேற மாதிரி இருக்கும். அதனால தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தாதுங்க. நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வியூஸ் எல்லாம் ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கு, நம்மளால் வீடியோ தொடர்ந்து போட முடியாததும் ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் தயவுசெய்து என்ன செய்யுங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் வீடியோ போட முயற்சிக்கிறேன். நன்றி நண்பர்களே.